அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். முகநூல் நேரலை வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சின்னம்மா அவர்களின் மறைவுக்கு பின்னர் மிகுந்த மன அழுத்தத்தில் இருந்த நான் முகநூல் நேரலை வாயிலாக உங்களை தொடர்பு கொள்ள இயலவில்லை. பல்வேறு பிரச்சனைகள் குறித்து, கட்சியின் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் மிகுந்த ஆவலோடு இருந்தேன். ஆனால் திடுமென எனக்கும் உடல்நலம் சற்று நலிவடைந்த நிலையில் இரண்டு நாட்கள் ஓய்வெடுத்து பின்னர் மீண்டும் ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வருகிறேன். தில்லியிலே குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கு சென்று வாக்களித்த பின்னர் சென்னைக்கு திரும்பிய நிலையில் செப்டம்பர் பதினொன்று, செப்டம்பர் பதினான்கு, செப்டம்பர் பதினெட்டு ஆகிய முக்கியமான மூன்று நாள்கள் குறித்து உங்களிடையே சில கருத்துக்களை, தகவல்களை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். இதற்கிடையில் நான் செப்டம்பர் பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு ஆகிய நான்கு நாட்கள் ஊரில் இல்லை. யாரும் தலைநகர் சென்னைக்கு வந்து அலைய வேண்டாம். தோழர்கள் பதினெட்டுக்கு பிறகு என்னை சந்திக்க விரும்புகிறவர்கள் வரலாம் என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை செப்டம்பர் பதினொன்று தியாகி இமானுவேல் சேகரன் நினைவு நாள். நமது கட்சியின் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு அவர்களும் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்களும் பரமக்குடி வருகை தர உள்ளனர். வழக்கம் போல தென் மாவட்டங்களைச் சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவரும் அந்த பேரணியிலே, நினைவேந்தல் நிகழ்விலே பங்கேற்க உள்ளனர். குறிப்பாக கட்சியின் மூத்த பொறுப்பாளர்கள் கலைவேந்தன், கனியமுதன், மோ எல்லாளன் மற்றும் மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்களைச் சார்ந்த மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் நாளை நடைபெறவுள்ள வீரவணக்க நிகழ்வில் பங்கேற்க உள்ளனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பதினோரு மணி நாற்பது நிமிடம் பதினொன்னே முக்கால் அளவில் அஞ்சலி செலுத்துவதற்கு காவல்துறை நேரம் ஒதுக்கியுள்ளது. எனவே பதினோரு மணிக்கே தோழர்கள் பரமக்குடியில் வந்து சேர வேண்டும். காலந்தாழ்ந்து பரமக்குடிக்கு வரும் நிலை கூடாது. காலையிலேயே ஆங்காங்கே திட்டமிட்டவாறு புறப்பட வேண்டும். பதினோரு மணிக்கு பரமக்குடிக்கு வந்து நமது முன்னணி தோழர்களோடு இணைந்து பேரணியாகச் சென்று தியாகி இமானுவேல் சேகரனாரின் நினைவிடத்திலே மலர் தூவி வீரவணக்கம் செலுத்திட வேண்டுகிறேன். செப்டம்பர் பதினான்கு அண்ணன் மாவீரன் மலைச்சாமி அவர்களின் நினைவு நாள். இந்த நிகழ்விலே கட்சியின் துணை பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் தலைமையிலிருந்து பங்கேற்க இசைவளித்துள்ளார். வழக்கம் போல தென் மாவட்டங்களை சார்ந்த முன்னணி தோழர்கள், மூத்த பொறுப்பாளர்கள் மலைச்சாமி அவர்களின் நினைவிடத்திலே அவருடைய திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்திட வேண்டுகிறேன். செப்டம்பர் பதினெட்டு மாவீரன் ரெட்டமலை சீனிவாசனாரின் நினைவு நாள். அதற்கு முன்னதாக செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியாரின் பிறந்த நாள். பெரியார் பிறந்த நாளை முன்னிட்டு ஆங்காங்கே பெரியாரின் திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்திட வேண்டும்.
ஆங்காங்கே மாவட்ட வாரியாக இயக்கத் தோழர்கள் ஒருங்கிணைந்து செயலாற்ற வேண்டும். முன்கூட்டியே மாவட்ட நிர்வாகிகள் இதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் உரிய தகவலை அனுப்ப வேண்டும். செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியாரின் பிறந்த நாள் நிகழ்வை முடித்துக்கொண்டு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் நினைவு நாளில் வீரவணக்கம் செலுத்த வேண்டும். சென்னையை பொறுத்தவரையில் அவருடைய நினைவிடமான உரிமை களத்தில் இயக்கத் தோழர்கள் வீரவணக்கம் செலுத்த உள்ளனர். செங்கல்பட்டிலேயும் மதுராந்தகத்திலே அவருடைய மணிமண்டபம் நிறுவப்பட்டிருக்கிறது. அந்த மாவட்டத்தை சார்ந்த தோழர்கள் அந்த மணிமண்டபத்திலே அஞ்சலி செலுத்த உள்ளனர். சென்னையில் காந்தி மண்டபம் அருகே இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் நினைவிடம் உள்ளது. அங்கேயும் சென்னை சென்னையை ஒட்டியுள்ள இயக்கத் தோழர்கள் இரட்டைமலை சீனிவாசனாருக்கு மலர் தூவி வீரவணக்கம் செலுத்த உள்ளனர். மற்ற மாவட்டங்களில் ஆங்காங்கே இரட்டைமலை சீனிவாசனாரின் திருவுருவப் படங்களை வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்திட வேண்டுகிறேன். செப்டம்பர் மாதத்தில் இந்த நான்கு நாட்களும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. எனவே இயக்கத்தோழர்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். குறிப்பாக நாளைக்கு இமானுவேல் சேகரனாரின் நினைவிடத்திற்கு இயக்கத்தின் முன்னோடிகள் பரவலாக சென்று பங்கேற்க வேண்டும். தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகம் ஆண்டுதோறும் இதுபோன்ற தோழமை கட்சிகளை வரவேற்று இந்த நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். இந்த ஆண்டும் அவர்களுடைய ஒத்துழைப்போடு இயக்கத்தோழர்கள் இந்த வீரவணக்க நிகழ்வை வெற்றிகரமாக நிகழ்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய அயல்நாட்டு பயணம் முடிந்து நான் திரும்பியதும் நேற்று விமான நிலையத்தில் நான் சொன்னதைப் போல முதலில் மாவட்ட செயலாளர்களின் அறிவிப்பை வெளியிட உள்ளேன். இருபத்தி இரண்டாயிரம் விண்ணப்பங்கள் அனைத்து நிலை பொறுப்புகளுக்கும் தோழர்கள் செய்துள்ளனர், விண்ணப்பித்துள்ளனர். விண்ணப்பங்கள் வந்துள்ளன. அவற்றையெல்லாம் மாவட்ட வாரியாக, தொகுதி வாரியாக, பொறுப்பு வாரியாக முறைப்படுத்தி கணினி மயப்படுத்தியிருக்கிறார்கள். அதற்கு ஏறத்தாழ ஒன்னே கால் மாதம் எடுத்துக்கொண்டது. அதை முடித்த கையோடு அந்த வேலையில் கவனம் செலுத்த எண்ணியிருந்த வேளையில் எதிர்பாராத வகையிலே சின்னம்மா அவர்கள் உடல் நலிவுற்று நான் டெல்லியிலிருந்து ஓடி வந்து அவரை மருத்துவமனையிலே சேர்த்து பத்து நாட்கள் போராடியும் காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது. என்னுடைய பிறந்த நாளன்றே அவர் காலமாகும் ஒரு சூழலும் அமைந்துவிட்டது. பிறந்த நாளை கொண்டாட முடியாத ஒரு சூழல் அமைந்தது. ஆகவே அதிலிருந்து என்னால் மீள முடியவில்லை என்கிற அளவுக்கான ஒரு அழுத்தம் இருந்தது. அதனையொட்டி உடல் நலமும் தொடர்ந்த அலைச்சல், ஓய்வில்லாத நிலை, வழக்கம் போல பிடரி வலி, இதற்கிடையிலே சற்று உடல் நலிவு ஏற்பட்டு இரண்டு நாள் ஓய்வெடுக்கும் சூழலும் ஏற்பட்டது. எனவே அந்த மறுசீரமைப்புக்கான பணிகளில் கவனம் செலுத்த இயலவில்லை. துணைநிலை அமைப்புகளின் நிர்வாகத்தையும் நாம் மாற்றி அமைக்க இருக்கிறோம். அதன் பிறகுதான் மேல் நிலையில் உள்ள மற்ற பொறுப்புகள் மாற்றி அமைக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். துணைநிலை அமைப்புகளுக்கான மாநில செயலாளர்கள், துணை செயலாளர்கள், அதில் நீண்ட காலம் ஒரே பொறுப்பிலே இருந்து பணியாற்றி வரக்கூடிய தோழர்கள் வேறு பொறுப்புகளுக்கு மாற்றம் செய்யப்படுவார்கள். மகளிர் விடுதலை இயக்கம் உள்ளிட்ட துணைநிலை அமைப்புகளுக்கான மாநில செயலாளர்கள், புதிய மாநில செயலாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். அதன் பின்னர் அமைப்பு செயலாளர்கள், துணை பொதுச் செயலாளர்கள் போன்றவற்றிலும் சிலர் அந்த பொறுப்பிலேயே நீடிக்கலாம், சிலர் வேறு பொறுப்புகளுக்கு மாற்றப்படலாம். அந்த நடவடிக்கைகளையும் நாம் மேற்கொள்ள இருக்கிறோம். ஆகவே வழக்கம் போல இது போன்ற மறுசீரமைப்பு நடவடிக்கைகளுக்கு உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு தேவை. ஒரே நேரத்தில் எல்லோருக்கும் பொறுப்பை அறிவித்து விட முடியாது.
கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மாவட்ட செயலாளர்களை நாம் மாற்றம் செய்த போது அந்த மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேரும் இன்னும் மேனாள் மாவட்ட செயலாளர்களாகவே இருந்து பணியாற்றி வருகிறார்கள். அவர்கள் எப்படி பொறுமை காத்து இயக்கத்திற்கு முழுமையான ஒத்துழைப்பை நல்குகிறார்களோ அப்படித்தான் மற்ற பொறுப்பாளர்களும் ஒருவேளை பொறுப்பு மாற்றப்படுமேயானால் அவர்களுக்கு மறு பொறுப்பு அறிவிக்கப்படுகிற வரையில் அமைதி காக்கவும் பொறுமை காக்கவும் ஒத்துழைக்கவும் வேண்டும். இது மறுசீரமைப்பு நடவடிக்கைக்கு நீங்கள் கொடுக்கிற ஒரு முக்கியத்துவம் ஒத்துழைப்பு ஆகும். எனவே அயல்நாட்டு பயணம் மூன்று நாட்கள் மட்டும்தான், மூன்று நான்கு நாட்கள். விரைந்து தமிழ்நாடு திரும்பியதும் அந்த பணிகளில் கவனம் செலுத்த இருக்கிறேன். மற்ற விவரங்களை மீண்டும் நேரலையில் பகிர்ந்து கொள்வோம். செப்டம்பர் பதினொன்று இமானுவேல் சேகரனார் நினைவு நாள், செப்டம்பர் பதினான்கு மாவீரன் மலைச்சாமி அவர்களின் நினைவு நாள், செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியாரின் பிறந்த நாள், செப்டம்பர் பதினெட்டு ரெட்டைமலை சீனிவாசனின் சீனிவாசனாரின் நினைவு நாள். இதிலே செப்டம்பர் இருபத்தி நாலு பூனா ஒப்பந்த நாள். முதன் முதலில் அந்த நாளில் மதுரையிலே நாம் அச்சிட்டு ஒட்டிய சுவரொட்டி மதுரையில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியதை அறிவோம். பூனா ஒப்பந்தத்தால் எப்படி நம்முடைய உரிமைகள் பறிபோயின என்று. ஆண்டுதோறும் செப்டம்பர் இருபத்தி நாலு ஏதேனும் ஒரு மாவட்டத்தில் ஒரு கருத்தரங்க நிகழ்வை அப்போது ஒருங்கிணைத்தோம். அண்மை காலமாக அவற்றை ஒருங்கிணைக்க இயலவில்லை. செப்டம்பர் இருபத்தி நாலு பூனா ஒப்பந்த நாள். எனவே இந்த செப்டம்பர் மாதத்தில் பல முக்கியமான நாட்கள், நாம் நினைவு கூர்ந்திட வேண்டிய நாட்கள் உள்ளன. அதிலே மிகவும் குறிப்பாக இந்த நான்கு நாட்களை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். தலைமையிலிருந்து இந்த வழிகாட்டுதல் போதும் என்று நான் நம்புகிறேன். இதையொட்டி மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் உரிய ஏற்பாடுகளை செய்து நமது வழிகாட்டிகளான மாமனிதர்கள் இந்த நால்வருக்கும் உரிய சிறப்பை செய்ய வேண்டும், வீர வணக்கத்தை செலுத்த வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.